தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பெயர்ச்சிகளும், அதாவது பெரிய பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Kettai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் என்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்கலாம். உங்களை எதிர்த்த வாழ்லாம் மறைந்து போவதற்கு, காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அரசியல் தலைவர், நமக்கு பிடித்தவர், முன்னாள் முதல்வர் அம்மா சொன்னாங்க, கண்ணு கெட்டின தூரம் வரை எதிரிகளே இல்லைன்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆண்டு இந்த Kettai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. எதிரிகள் இல்லாத ஆண்டு, சந்தோஷமான ஆண்டு ஆண்டு வருமானம் ஏற்படுகின்ற ஆண்டு, ஆரோக்கிய குறைபாடு இல்லாத ஆண்டு, மன நிம்மதி ஏற்படுகின்ற ஆண்டு, ஒற்றுமை ஏற்படுகின்ற ஆண்டு, பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒன்று கூடுவதற்குண்டான ஆண்டு, குழந்தைகளின் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டு, சந்தோஷமான ஆண்டு, மன நிம்மதியான ஆண்டு. இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்குமே, எங்களுக்கு கெடுதலே கிடையாதா? சனி கெடுதல் பண்ண மாட்டாரான்னா, சனி ஐந்தாம் இடத்துக்கு போகும்பொழுது குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் சற்று மன வேறுபாடு வரும். அதுவும் உங்கள் பேச்சை கேட்பாங்க, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. மூன்று நான்கு கூடிய கிரகம் சனி கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு நீச்சஸ்தானத்துக்கு பக்கத்தில் போகிறாரேன்னு கவலைப்படாதீங்க. அவர் நீச்சஸ்தானத்துக்கு போனாலும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்கு எதிரி, உங்கள் நட்சத்திரநாதன் அனுஷம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி, அவர் நீச்சத்துக்கு போகிறதுனால Kettai நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன், அவரும் உங்களுக்கு சனிக்கு நட்பு கிரகம்தான். அதனால் நட்பு கிரகம் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தாது. அதனால் இந்த வருடம்ங்கிறது வந்து உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான மரியாதையை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பன்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்க எதிரியாக இருப்பான், எதிரின்னு யாரை நினைக்கிறீங்களோ அவன் நண்பனாக இருப்பான். சில பேர் உங்கள் தப்பை தப்புன்னு சொல்கிறான் பாருங்க, அவனை தான் நீங்கள் நண்பன் ஏற்றுக்கணும். நீங்கள் தப்பு பண்ணுறதை வந்து இல்லை பரவாயில்லப்பா இந்த தடவை சொல்லுவாங்க, மச்சான் பரவாயில்ல மச்சான் பார்த்துக்கலாம் மச்சான். இந்த மச்சான் சொல்லி உறவு கொண்டாடுறவனை நம்பாதீங்க. நண்பன்னா திட்டணும், நண்பன்னா தப்பு பண்ணால் திருத்தணும், அவன் தான் நண்பன். நான் நண்பன், ஏன்னா உன்னை நான் தப்பு பண்ணால் உன்னை எப்படி நான் திருத்துவேன், நீ கஷ்டம், உன் மனசு கஷ்டப்படுவேன். உன் மனசு கஷ்டப்படுறது இல்லை, உன் எதிர்காலம் கஷ்டப்படாமல் இருக்கணும்னா நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும், உன் மனசை கஷ்டப்படுத்தி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை நீங்கள் நட்பு பாராட்டி ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை மேலெழுந்த வாரியாக உங்களை பூசி மெழுகி உங்களை சந்தோஷப்படுத்துகிறவன் நண்பனாக இருக்க மாட்டான். அதனால் அப்பேற்பட்ட நபர்களை விலக்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படாது, காரிய வெற்றி ஏற்படும், தனலாபம் அதிகரிக்கும். உங்கள் மனசுக்கு உகந்த நபர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். அந்த பெரிய மனிதர்களால் உங்களை பெரிய மனிதர்களாக ஆக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு அபரிமிதமான நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கு. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் மேல் படிப்புக்காக கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மேல் படிப்பு ஆசைக்காக உங்கள் பெற்றோரின் கஷ்டங்களை நீங்கள் பரிதவிப்பீர்கள். ஆனால் பெற்றோர்கள் உங்களுக்காக கஷ்டப்பட தயங்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு அவங்க முயற்சித்து அதில் வெற்றியும் காண்பார்கள். ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான யோகம் இந்த Kettai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை ஏற்படுறதுக்கு மொத்தத்தில் சுகமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால Kettai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வளர்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஆண்டாக அமையும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.